ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தின் பிறந்த நாளை கொண்டாடுற நம்ம அப்பன் முருகப்பெருமானை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குமோ அது மாதிரிங்க நம்ம அப்பா முருகப் பிறந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு வைகாசி விசாகம் அப்படிங்கிறனால எல்லாருமே இன்றைக்கி வீடை எல்லாருமே சுத்தம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோரும் தூய்மையாக சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் அப்பா பிறந்த நாளை கொண்டாடுறோம் எல்லாருமே. காலையில் முதல்ல வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையை சுத்தம் பண்ணுங்கள். பூஜை அறையை சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பூஜை அறையில் உள்ள சாமி படங்களை வந்து தொடச்சி எடுத்து புதுசாக நீங்கள் சந்தனம் பொட்டு வைங்க. பொட்டு வச்சு முருகர் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா, முருகர் வேல் ஆர் இல்லைன்னா சிலை அப்படின்னு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணியே ஆகணுங்க. பால் அபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பாக நாளைக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் நினச்ச விரதம், எதை நினச்சி விரதம் இருக்கீங்களோ கண்டிப்பாக இப்போ குழந்தை பாக்கியம் வேணும்ப்பா எனக்கு அப்படின்னு நினச்சி விரதம் இருக்கீங்க, இல்லை என் கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி விரதம் இருக்கீங்க, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது எனக்கு எப்படியாவது நீ தான் வழி காட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி நினச்சி விரதம் இருந்து பால் அபிஷேகம் பண்ணுங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து அவர் பிறந்த நாள்னால அவர் மனசார எல்லாத்துக்கும் அருள் பாரிப்பாருங்க. நாளைக்கு எங்ககிட்ட வேல் இல்லை, முருகரோட சிலையும் இல்லை அப்படி இருக்கவங்க வந்து கோவிலில் போய் நாளைக்கு முருகனுக்கு பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி கும்பிட்றவங்க வந்து 6 அகல் விளக்கு வச்சு சாமி கும்பிடுங்க. கோவிலில் போய் தீபம் போடுறவங்க வந்து எப்படின்னா 6 அகல் விளக்கு தீபம் போடுங்க கண்டிப்பாக. அப்போ முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் என்ன படைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினை மாவு, தேன், வெல்லம், பாயாசம், சர்க்கரை பொங்கல், பல வகைகள், பால், இந்த மாதிரி நெய்வேத்தியம் படைத்து வந்து நாளைக்கு வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கிறவங்க, அதாவது 3 வேளையும் என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க 3 வேளை விரதம் இருங்க. இல்லை என்னால் ஒரு வேளை நான் சாப்பிட்டுக்குவேன்ப்பா அப்படிங்கிறவங்க சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு 3 வேளை விரதம், 2 வேளை தான் விரதம் இருக்க முடியும் அப்படி இருக்கவங்க இருங்க. இல்லைப்பா நான் வந்து 3 வேளை விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னா இருந்துக்கோங்க. ஆனால் தண்ணீர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் இல்லைன்னா இளநீர் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா நீர்ச்சத்து வந்து உடம்புல கம்மியாகாமல் பார்த்துக்கோங்க. அப்பனை நினச்சி விரதம் இருந்தால் எதுவுமே தோணாது. இருந்தாலும் நம்ம உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும். முருகப்பெருமான் வந்து நம்ம வாடி வதங்கி நம்ம அப்படி விரதம் இருந்து கஷ்டப்படணும்னு எப்போவுமே நினைக்க மாட்டார். அவரை நினச்சி அப்பா முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு நினச்சாலே அவர் வந்து ஓடோடி வருவாருங்க. கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் என்ன விரதம் இருந்து நீங்கள் எது மாதிரி வரத்தை நீங்கள் கேட்குறீங்களோ அவர் அள்ளி கொடுப்பார். ஏன்னா அவருக்கு நாளைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை வந்து அவர் யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டார். முக்கியமாக நீங்கள் வந்து மௌன விரதம் இருங்க. மௌன விரதம் வந்து ஏன்னா நம்ம யாரையுமே வந்து கடிஞ்சு பேசிடக்கூடாது. நாளைக்கு வந்து ஏதோ நம்ம வந்து தெரியாமல் கூட சுடுசொல் சொல்லிடக்கூடாது நாளைக்கு. அந்த மாதிரி வந்து விரதம் இருக்கும்போது மௌன விரதத்தையும் சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம வாயால் வந்து நாளைக்கு எது சொன்னாலுமே நம்ம ஏன்னா முருகனை நினச்சி மட்டும்தான் ஒரு மனசார ஒரு கவனமாக இருக்கணும். அது முருகப்பெருமானை மட்டும்தான் நினச்சிட்டு நாளைக்கு விரதம் இருக்க போகிறோம். அதனால் வந்து முடிஞ்சால் மௌன விரதமும் சேர்ந்து இருங்க. அவர் வந்து கடுஞ்சொல் வந்து யாருக்கும் சொல்லிடாதீங்க. சுடுசொல் தாங்க மாட்டாங்க யாரும். அதனால் வந்து நீங்கள் மௌன விரதமும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. காலை மாலை இருவேளையும் வந்து முருகப்பெருமானோட பாடல்கள், அதாவது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி திருப்பாவை, இதெல்லாமே முருகனோட பாடல்கள் வந்து எல்லாமே நீங்கள் படிக்கலாம், வழிபாடு பண்ணலாம். இல்லை என்னால் நெய்வேத்தியம் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க அப்போ முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைச்சா மட்டும்தான் அருள் புரிவாருன்னு இல்லைங்க. அவரை வந்து தமிழ் பாடல்கள் பாடி அவரை மகிழ்வித்தாலே வந்து அவர் வந்து உங்களுக்கு ஓடோடி என்ன வரம் வேணுமோ அவர் வந்து கண்டிப்பாக அருள் புரிவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு எல்லாருமே வந்து அப்பா முருகப்பெருமானோட வைகாசி விசாக விரதத்தை வந்து நல்லபடியாக கடைப்பிடிக்கணும்னு நான் என்னோட அப்பா முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டிக்கிறேன். அவர்கிட்ட நீங்கள் என்ன வரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து அருள் புரிவார். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ முருகப்பெருமானை நினச்சி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேண்டுனது கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.